தனிப்பட்ட திறமை மூலமாக தன்னிட்ட தன்னிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை அவர் வளர்த்து கொண்ட விதத்தின் காரணமாக தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிகளுக்கும் இந்த கும்பு கலைக்கு நடுவர்களாக வெளிநாடுகளுக்கு போன அந்த விடயங்களாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் அவர் வெளியில் போகிறத வந்து வெளிப்படையாகவே வந்து பேட்டியில் சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு கட்சியோட தலைவராக இருக்கவர், எனக்கு கீழே ஒரு துணை பொதுச் செயலாளர் இருக்கவங்க போனால் சந்தோஷப்படணும். நான் என்னுடைய படத்தை போட்டு போகிறாரு, என் துண்டெல்லாம் அங்கே போட்டுக்கிறாரு. அது இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் வைகோனால் பேச முடியவில்லை, ஆனால் கீழே இருந்த அவர் கீழே இருந்த துணை பொதுச் செயலாளர் இருந்த அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் அங்கே பேசுகிறாங்க. அந்த நாடாளுமன்றத்தில் பேசின பேச்சிலே கூட என்னுடைய தலைவர் வைகோ தான், அவருடைய துண்டு தான் இது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அந்த ஈழத்தமிழுக்காக பேசின அந்த பேச்சிலையும் அதே போன்று அந்த நாடா இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் பேசின அந்த பேச்சுக்காக இவர் கண்டனம் தெரிவிக்கிறார். எப்படின்னா, கட்சியில் இருக்கிற அந்த காலகட்டத்திலேயே எனக்கு தெரியாமே வந்து என் பேரை சொல்லாமே வந்து போறாரு. அப்போ கட்சியை விட்டு மல்லை மல்லை சத்யா அவர்கள் வெளியே போகவே இல்லை, தலைவர் அவர்கள் வெளியே போகவே இல்லை. ஆனால் வெளிப்படையாக துரோகின்ற ஒரு படத்தை, ஏன்னா இப்போ நான்கு வருடமாக அவங்க பையன் வந்த பின்னாடி இவருக்கும் அவருக்கும் வந்து துரைக்கு வந்து இவரை ஏற்றுக்கிற முடியலை. அவரை இவரை ஏற்றுக்கிறதுக்கு அவருக்கு அவசியம் தேவையில்லை. காரணம் என்னன்னா, இந்த இயக்கத்துக்கு வைகோக்கா அவர் வந்தவர், அதனால் இவரை ஏற்றுக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது, துறையை ஏற்றுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் துறையை வந்து அவர் தலைவர் வைகோ அவர்கள் எதெல்லாம் எதிர்த்து இந்த இயக்கத்தை தோற்றுவித்தாரோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து இப்போ நின்றுட்டார் தன்னுடைய மகனுக்காக அப்படின்னு சொல்லி. அதில் ஒரு வகையில் ராமதாஸ் கூட நம்ம வந்து வாழ்த்தலாம், கட்சி தான் பெருசு, எனக்கு மகன் முக்கியம் இல்லை அப்படின்ற அப்படி. ஆனால் அதில் அதுலேயும் தலைவர் வைகோ அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார். அப்படி வந்து இவர் என்ன காரணம் சொல்றாரு, வேற ஏதாவது காரணம் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் இவர் வெளிநாடுகள் வந்து தாம் போக முடியல, தாம் போக முடியலன்றதை விட இவங்கெல்லாம் விடுதலை புலி அமைப்பு அங்கே கூப்பிடுறாங்க, இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் போய் பேசுறாரு. பேசுகிறப்போ வந்து இந்த வார்த்தையை சொல்றாரு, இவர் வெளிநாடுகளில் போய் பேசுறாரு, ஆனால் என்னுடைய பேரை சொல்ல மாட்டாரு, எங்கள் கட்சி பேரை சொல்ல மாட்டாரு. ஆனால் இதே தலைவர் அவர்கள் சொல்றாரு பல இடங்கள்ல, நீங்கள் ஒரு நீங்கள் ஒன்றிய செயலாளர் இருந்துங்க, மாவட்ட செயலாளர் இருந்துங்க, இந்த பொறுப்புலாம் இருந்துக்குங்க, ஆனால் உங்களுக்கு தனித்திறமையை வளர்த்துக்கிட்டு ஒரு இலக்கிய அமைப்புலையோ இல்லை வேற எங்கேயாவது போகும்போத நீங்கள் கட்சி அடையாளம்லாம் தான் போகணும். இன்னைக்கு கூட வந்து இப்போதான் புதுசாக கொடியெல்லாம் கொண்டு போகிறாங்க, நடைப்பயணத்தில் கொண்டு போகிறாங்க. இதுக்கு முன்னால் நடந்த நடைப்பயணத்தில் கட்சி கொடியே இருக்காது, இப்போதான் புதுசாக செஞ்சுருக்காங்க. இதுக்கு முன்னால் நடந்த அடுத்த நான்கு நடைப்பயணங்களையும் கட்சி கொடி இருக்கக்கூடாது. காரணம் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பொது மக்களுக்காக போகிறோம் நம்ம, அப்போ போகும்போது நடைப்பயணத்துக்கு கட்சி கொடி இருக்கக்கூடாது நம்மளுக்கு. இது நீட்டுணவு போராட்டமாக இருக்கட்டும், காவிரி மேலாண்மை அமைப்பதற்காக நடந்த போராட்டங்களாக இருக்கட்டும், மது ஒழிப்புக்காக இருக்கட்டும், கட்சியை கொடியை கொண்டு போக மாட்டார் அவர். ஆனால் புதுசாக இப்போ அவங்க மையம் வந்த பின்னாடி அந்த இதெல்லாம் நடக்குது. அப்போ மகனுக்கு வந்து மல்லை சத்யா அவர்கள் உயர்ந்த இடத்துல இருக்காரு, இவரோட போட்டி போட்டு தமான வந்து ஜெயிக்க வைக்க முடியாதுன்ற அந்த ஒரு எண்ணத்தில் மகனுடைய தூண்டுதல் அதை அவரை வந்து துரோகின்ற அந்த கொடு சொல்ல சொல்கிறார். அவரால் அதனால் தாங்கிக்கிற முடியல. நான் நான்கு ஆண்டுகளாக தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தைந்து காலகட்டம் வரைக்குமே அவ்வளவு அவரை வந்து புறக்கணிப்பது. அது சென்னையில் நடக்கக்கூடிய எந்த நிகழ்ச்சிக்கும் அவர் அழைப்பு கிடையாது. அவராக வந்து சரி நம்ம துணை பொதுச் செயலாளராக இருக்கோம், நம்ம நீக்கப்படலை அப்படின்னு அவராக வந்து நின்றுக்கிறது நின்றுட்டே இருந்தார். ஆனால் இவராக எப்படியா போயிடுவாங்க, நம்ம அசிங்கப்படுத்துகிறோம்னா ஒரு வீட்டுக்கு வர்றோம், இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், என்னை கண்டுக்கிறாம என்ன பண்ணுவேன் நான், ஐயா பதிலுக்கு அந்த வீட்டுக்கு வர்றோம் அப்படின்ற மாதிரி இருக்குமா இல்லையா? அப்படி அப்படி இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக அவரை செஞ்சு சித்திரவாதின்றது அதிகம். அதுக்கப்புறம் அவர் ஜாதிய ரீதியாக அவரை வந்து மென்ஷன் பண்ணது, அந்த பொறுப்பே அந்த ஜாதிக்காக கொடுத்ததுன்ற மாதிரியான மென்ஷன் பண்ணது, இதெல்லாம் வந்து உயர்ந்த இடத்துல நம்ம வச்சு பார்த்த ஒரு தலைவருக்கு இது அழகு கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல வச்சு நம்ம நேசித்தோம். அவ்வளோ போராட்டங்களை அண்ணன் எங்கெங்கே கலந்துக்கிட்டாரோ அண்ணன் போன்றவே நாங்கள் ஒரு அண்ணன் வந்து முப்பது வருஷம் கலந்துக்கிட்டாரு, அவர் முப்பது வருஷம் இருந்திருக்காரு, நானும் பத்து இருபத்தி ஏழு வருஷமாக இந்த இயக்கத்தில் பொறுப்பாளராக நகர செயலாளர் ஒன்றிய செயலாளர் நான் பணியாற்றியிருக்கோம். சத்யா அண்ணன் வந்து எவ்வளோ கூட்டங்கள்லையும் எவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள்லையும் எவ்வளோ களப்போராட்டங்களையும் கலந்துக்கிட்டாரோ அதே போல் தான் இங்கே இருக்கக்கூடிய அப்பாசனோ நாங்களோ எல்லாருமே ஒரு பத்து ஆண்டுகளை வந்து நாங்கள் உழைத்திருக்கோம், அந்த கட்சிக்காக உழைத்திருக்கிறோம். அப்படி உழைத்த ஒரு தளபதியாக இருந்த ஏன்னா ஒரு முறை கலைஞர் அவர்களே வந்து மேடையில் சொல்றாரு, ம மல்லை சத்யான்னு சொல்றதுக்கு பதிலா அவருடைய செயல்பாட்டை கவனிச்சுட்டு இருந்தவர் மாமல்லை சத்யா அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. அப்படி உயர்வான இடத்துல ஒரு க முத்தமிழர் கலைஞரே வந்து போற்றக்கூடிய இடத்துல அவர் இருந்தவரை இன்னைக்கு அசால்ட்டா வந்து துரோகி, எப்படி உங்க உயிரை காப்பாற்றணும் ஒரு துரோகி துரோகின்னு சொல்லலாமா? சரி, துரோகின்றதுக்கான ஏதோ ஒரு ஒரு நீ காரணம் சொல்லணும்ல, நீங்க நீ வந்து துரோகின்னு சொல்றீங்க, அதுக்கான ஏதோ காரணம் சொல்லணும்ல. ஆனால் அது அவர் எதுவுமே சொல்லலை. அந்த துரோகின்றதுக்கான எந்த ஒரு காரணம் சொல்லல. துரோகின்னு சொன்னார், அப்புறம் பதிலுக்கு இவர் வந்து அதுக்கான அறிக்கையெல்லாம் கொடுத்தாரு, பேசினாரு. ஆனால் இன்னமும் தலைவர் தலைவர்ன்ற அந்த வார்த்தை தவிர அசிங்கமாக அவர் ஒரு வார்த்தை இல்லை அவரை பற்றியான கிண்டல் கேலியாவோ எதுவுமே அவர் பேசினது கிடையாது. இன்ன வரைக்கும் தலைவர் மல்லை சத்யா அவர்கள் வைகோ அவர்களை தலைவர் தலைவர் என்று தான் இன்ன வரைக்கும் சொல்றார். அது எந்த விதத்திலையும் தரந்தால் அவர் நிறைய தரந்தாழ்ந்து கேலி கிண்டல் இப்படி நிறைய நையன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு வாரத்தோட பதிலுக்கு கண்ணியத்தோட, அதே போல திமுக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது, அது திமுகலேருந்து மதிமுக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஏழு மாதம் கேப்பு வெளியில போக சொன்ன பின்னாடி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த க இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கேன், இந்த கொடி என்னோடது, அறிவாலயம் என்னோடது அப்படின்னாரு. அண்ணன் சத்யா அவர்கள் என்னைக்கா தாயகம் என்னது, அந்த கொடி என்னதுன்னு சொல்லியிருக்காரா? கண்டுக்கவே இல்லை. அவருடைய பாசத்துக்காக மட்டும் தான் அவர் இயங்கினார். இவ்வளோ காலமாக ஒரு தாய் என்னுடைய குடும்பத்தை விட, என் தாய் தந்தரை விட, அனைவரை விட நேசித்த ஒரு தலைவன் வந்து இந்த மாதிரி நம்மளை காயப்படுத்திட்டாரு, துரோகின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அப்படி அந்த அதுக்காக மட்டும் தான் இயங்கினார். இப்படி இப்போ அவர் வந்து ஒருவேளை தெரியாமல் சொல்லிட்டாரா, பையன் மேலே இருக்கக்கூடிய பாசத்தில் சொல்லிட்டாரா, இல்லை அப்படி கம் அவரை வந்து ரொம்ப நெருக்கடி பண்ணி சொல்ல வச்சாங்கன்னா அப்படின்னா அது ஒரு நாள் சொன்னால் பரவாயில்ல, அது திரும்ப திரும்ப அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ வீம்புக்குனே தான் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இப்போ இவ்வளோ காலமாக எனக்கு வந்து என் குடும்பம்னா நீங்கள் தான், என் குடும்பம்னா நீங்கள் தான், தொண்டர்கள் தான் சொல்லிட்டு இன்னைக்கு என் குடும்பம்னா என் மையம் மட்டும்தான்ற அளவுக்கு அவர் சுருங்கி போயிட்டார். ஆனால் அப்படிப்பட்ட வெளியில் அவரை அப்படி து துச்சமாக தூக்கி போட்ட அந்த நேரத்தில் நம்மளை போன்றவர்கள் வந்து அண்ணனுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நம்ம வந்தோம், நம்ம களத்துக்கு வந்தோம். நம்ம மட்டும் இல்லை, இன்னைக்கு லட்சம் லட்சம் தொண்டர்கள் நம்ம நிவா நிவாஸ் தான் நியாஸ் நியாஸ் போன்ற இப்போ இளைஞர்கள் அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்களாம் வந்து அரசியலில் வந்து அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற இளைஞர்கள்லாம், அப்போ அரசியலுக்கு வர நினைக்கிற இளைஞர்கள் இளைஞர்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது, திராவிட வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்முடைய பணி என்னன்னா, ஏற்கனவே நம்மளுடைய இயக்கத்தில் இருந்திருக்கோம்.
நியாஸ் நியாஸ்.
சித்தாந்த ரீதியாக திராவிட இயக்கத்தை நாம் முழுமையாக கற்றுக்கொண்டிருக்கிறோம் இவ்வளவு ஆண்டுகள்ல. திராவிட இயக்கம் இங்க என்னென்ன பண்ணியிருக்கு, சமூக நீதிக்காக போராடிய இயக்கம் திராவிட இயக்கம். அப்படிப்பட்ட அந்த திராவிட இயக்கம் இங்க கீழே உள்ளவங்களையும் மேலே இருக்கவங்களையும் சரிசமமாக கொண்டு வர்றதுக்கு தான் திராவிட இயக்கம் போராடி இருக்கு இத்தனை ஆண்டுகளா. தந்தை பெரியார் இருக்கட்டும், அதற்கு முன்னால் இருந்த தலைவர்கள், நீதி கட்சி ஆரம்பித்த தலைவர்களாக இருக்கட்டும், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, ஐயா கலைஞர், இப்படி எல்லாருமே, ஐயா அதாவது வைகோவை வந்து இன்னும் அந்த தலைவர் தான் சொல்லிட்டு இருக்கோம் எல்லாருமே. நான் அவரும் முதல் கொண்டு அந்த திராவிட இயக்கத்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாரு. அவர் திராவிட இயக்கம் என்னென்ன பண்ணுச்சுன்றது கற்றுக் கொடுத்தாங்க எல்லாருமே சேர்ந்து. அவ்வளோ போராடிய இந்த திராவிட இயக்கத்துக்காக போராடிய தலைவர்கள் அவங்க எதற்காகெல்லாம் ரத்தம் சிந்திருக்காங்க, மொழிப்போருக்காக எத்தனை பேர் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கார்கள். அப்படி அந்த மாதிரியான ஒரு சூழல் அன்னைக்கு இருந்தது. முப்பத்தெட்டுலையா இருக்கட்டும், அறுபத்தேழுலையா இருக்கட்டும், அந்த மாதிரியான சூழல்ல இருந்து இந்த திராவிட இயக்கம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தந்தை பெரியார் இருந்த காலத்தை விட, வேற அண்ணா ஆட்சிக்கு வந்த காலத்தை விட இன்னைக்கு மோசமா இருக்கு. இன்னைக்கு ஏதோ ஒரு நில நில அளவைக்கல் போய் நான் விளக்கேத்தனை அப்படின்னு சொல்லி அது வழக்கு போட்டு நீதிபதியும் எல்லாம் ஒரே ஆளாக தான் இருக்காங்க. அது ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒன்றா தான் இருக்காங்க. அதாவது இங்கே வந்து நம்ம கடுமையாக எவ்வளோ போராடினாலும் நீதிமன்றத்தில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிஜேபியுடைய சார்ந்த அந்த ஆர்எஸ்எஸ் சிந்தனையுடைய நீதிபதிகளாக தான் உட்காந்துருக்காங்க. அப்போ ரொம்ப கொடுமையான ஒரு காலகட்டம்.